சீமானை விட்டு விலகி போயிட்டு மீண்டும் சீமானிடமே வந்த தம்பிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த புகைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ்காந்தி அப்போல்லாம் விலகி போயிருந்தார் இல்லையா, அதே நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவரும் விலகி போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் கூட நம்ம வந்து அந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கலாம். கலைஞர் அரங்கில் வந்து மு க ஸ்டாலினோட முன்னிலையில் அவர் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்காரு. பின்னாடி வந்து தருமபுரி செந்தில் இருக்கிற அந்த விஷயம் எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. மு க ஸ்டாலினை நேரடியாக சந்தித்து இணைந்திருக்கிறாருன்னும் போது அவருக்கான நல்ல வேலைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக இருந்திருக்காரு. எப்படி நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் திட்டி வயிறை வளர்ப்பது அப்படின்ற மாதிரி பெயிண்டிங் கான்ட்ராக்ட் கிடச்சதோ அதே மாதிரி பேசி இவரும் ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கலாம். ஆனால் இவர் என்ன மனநிலை இருந்தார் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. எதற்காக இங்கேருந்து விலகி போனாருன்னு தெரியல. ஒரு சில பேருடைய பேச்சின் காரணமாக எதுவாக வேணால் இருக்கலாம். அதனால் அவர் வந்து இல்லை இங்கே இருக்கிறத விட சரியாக நம்ம வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கலாம். அந்த நேரத்தில் அவருடைய கொள்கை பிடிப்பு எப்படி இருந்ததுங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஆனால் மீண்டும் வந்து அண்ணன் சீமான் அவர்களிடமே இறை இணைந்து விட்டு அவர் போட்டிருக்க ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஆயிரம் பேர் வெளியே செல்லலாம், ஆனால் வெளியே சென்று பிறகுதான் அனைவரும் உணர்வீர்கள், அண்ணன் சீமானின் அரசியலை தவிர்த்து வேறு ஒன்றும் இங்கு சரியானதே இல்லை என்று நான் வெளியே சென்று வந்து உணர்ந்து இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரியானது வென்றே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவிட்டிருக்கிற அந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான பதிவாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னென்னா, இப்போது இந்த காலகட்டத்தில் திராவிடத்தின் சூழ்ச்சியாலும் இன்னும் சொல்லப்போனால் பல பேரும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பணம் கிடைப்பது ரொம்ப இதுவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட்சி நம்மளை ஏமாற்றுது, கட்சி சரி கிடையாது, தலைமை சரி கிடையாது, இன்னும் சொல்லப்போனால் நேரடியாகவே பல பேரும் குற்றச்சாட்டு வைப்பது சீமானே சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பேசி கட்சியிலேருந்து விலகுறாங்க. விலகணுங்கிறவங்க விலகிறேன் அப்படின்றது போதுமானது. ஆனால் அதை விடுத்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசுகிறது, சீமானை வந்து அவருடைய உழைப்புகளை வீணடிப்பதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே இடத்தில் இப்படியும் ஒருத்தர் கட்சியை விட்டு விலகி மீண்டும் வந்து சேர்கிறார் அப்படின்னா, அதை அண்ணன் சீமான் அவர்கள் இன்முகத்தோடு ஏற்கிறார் அப்படின்னா, அப்போ இந்த விஷயத்தெல்லாம் நம்மளோட அந்த அரசியலுக்கான எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். தமிழ் தேசியம் சரியில்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் எங்கே வெளியில் போனாலும் தமிழ்நாட்டில் அதை தவிர்த்து வேறு ஒரு பெட்டரான ஒரு அரசியல் கொள்கையோட ஒரு கட்சியும் இருக்காதுங்கிறது தான் இந்த பதிவின் வாயிலாக அவர் தெரிவிச்சிருக்கார். அதையே தான் நானும் கூறுறேன். தமிழ் தேசியத்து மட்டும்தான் நம்மளுடைய கடைசி நம்பிக்கையாக இருக்குது. நம்ம வந்து இது வரைக்கும் இருந்த அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா, திராவிடத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா தமிழ் தேசியம் மட்டுமே ஒரே தீர்வு அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய பார்வை என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. குறிப்பாக இந்த காணொளி வந்து விலகி போனவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த அறவேக்காடுகளுக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொல்லிக்கிறேன்.